லைக் பண்ணிட்டேன் அண்ணி அச்சோ சங்கர் சங்கர் அண்ணியா வாருங்கள் வணக்கம் வணக்கம் முடி முன்னாடி விடுங்க ப்ளீஸ் அண்ணி இருக்கிறதே நான் உயிர் அதை முன்னாடி விட்டானா பின்னாடி விட்டானா ஓகே அக்கா மாமா இங்கே மாமாவா வேலைக்கு போயிருக்காங்கப்பா அக்கா இனியே இவனுக்கும் ஹாய் ஜெகன் தங்க எங்க ஜெகன் போகும்போது போயிட்டு வர ஒரு வார்த்தை சொல்லாம போயிடற பத்தியா ஜெகன் நேத்து நான் கடைசியா எதையில நினைச்ச உன்னைய காணாம சொல்லாம போயிட்டான் என்ன சத்தியமா நினைச்சேன் ஜெகன் நீ எப்படி இருக்க நீங்க சாப்பிட்டியா டியூட்டி போயிட்டு வந்துட்டியா ஆஹ் அவுட் ஆஃப் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வெரி கியூட் ஸ்மெல் அச்சோ அப்படியா வெளியில போயிட்டீங்களா சரி பனுச்சிமா தினமுமே எனக்கு லைன் வந்து சப்போர்ட் பண்ணுங்க சரியா ம் எனக்கு சப்ஸ்ட்ரைவே வரவே இல்லை பிஓஸும் வரல வீட்டில அப்பா அம்மா அப்பத்தா வெங்கடேஷ் சூப்பர் ரவியண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்க ரவியண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரவியண்ணா எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்கண்ண வாங்க கார்த்திகே வணக்கம் ஹாய் கார்ணிமா வணக்கம் லைக் லைப்பிட்ட மிக்க சோஷன் கார்த்திய நல்லா இருக்கீங்களா பாப்பா நல்லா இருக்காளாண்ணா உம் ஐயோ பாப்பா இல்லையே எங்க மாமியா ஓ அவங்க ஆத்தாலும் மகளும் அதான் நீ பாப்பா பிள்ளை பேச மாட்டாளே சாப்பிட்டீங்களா அம்மா சாப்பிட்டேன் காத்தியே நான் சாப்பிட்டேன் நீங்க சாப்பிட்டீங்களா பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா ஆனந்திடிடி ஆனந்திடி அம் ஆனந்திடி அம்மா ஆமா நோக்கு எந்த ஊரிடி அம்மா நான் மனப்பாரி மணப்பாறை ஆனந்தியம்மா மாமிமா மணப்பாறை தெரியுமா நீங்க இப்போ லைவ் நான் வந்து ஒன்பது மணிக்கு எல்லாம் லைவ் வருவேன் வாங்க சரியா ஒன்பது மணிக்கு லைவ் வந்துருவேன் லைவ் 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 வா சிவா வணக்கம் சிவா எப்படி இருக்கா எங்க போயிட்ட நல்லா இருக்கியா ஹம் சாப்பிட்டியா சிவா நேத்தி எங்க காணோம் வசந்த் ஹாய்மா வாங்க வசந்த் வணக்கம் வசந்த் ஓ நல்லா இருக்கீங்களா ஒரு நாளைக்கு முன்னூறு முன்னூறு போன் போகும் ஓ முன்னூறு முத்தூருக்கு முன்னூறு போ முத்தூர் நான் முத்தூர்னா இவரை பத்தி நினைச்சிட்டேன் அவங்க மாமியார் ஊருக்கு முந்நூறு தடவை போன் போவோம் சரி என்ன சரி அண்ணா ஐயோ ஐயோ நீ நேரில் பேசுறத பாக்கணும் அப்படிதான் இருக்கும் பூமா மாப்பிள்ளை பிள்ளை நலமா இருக்காங்க நல்லா இருக்காங்க ரவீனா நல்லா இருக்காங்க ரவீனா இன்னைக்கு இல்லாத டீ அன்னைக்கு இன்னைக்கு ஆலையில டீ கடையில் யாருக்கு டீ போடுறீங்க ஏதோ உட்காந்துருக்கோம் டீ யாராவது கேட்டு வந்தாங்கன்னா ஒரு டம்மர் போட்டு கொடுப்போம் உட்காந்துருக்கேன் எல்லாரும் நலமா அவங்க தங்கைக்கு தம்பிக்கு தம்பி நல்லா இருக்கா நல்லா இருக்கா கார்த்திகனா சரியாயிடுச்சு சரியாயிடுச்சேண்ணா வீட்டுக்கு போயிட்டான் வீட்டுக்கு போய் டியூட்டிக்கு வந்தாச்சேண்ணா மணப்பாறை முறுக்கு வர வர வரணும் ஓ உங்களுக்கு மனப்பாரு முறுக்கு வேணுமா சரி கண்டிப்பாக வாங்கி அனுப்புறேன் பாலச்சந்திர சகோதரி கண்டிப்பா என் தங்கச்சிக்கு இரு பெண் பிள்ளைகள் திருமணம் வேண்டாம் என்று எனக்கு என் பிள்ளைகளை நான் நல்லபடியாக படிக்க வைத்து ஆளாக வேண்டும் என்று அந்த எண்ணம் மட்டும்தான் என் தங்கச்சிக்கு மனதில் என் கூட திறக்கவில்லை ஓ சரி சரி சரிண்ணா சரிண்ணா சரியா நன்னா பேசுற பேசிடையம்மா கலைகளை வேணும் மாமிம்மா நிஜமா பிடிச்சிருக்க ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் மாமிமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மாமிமா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தினமுமே லைவ் வருவேன் என்னோட சார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போடுவேன் பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்க சரியா கமெண்ட் கொடுங்க வணக்கம் நல்லா இருக்கேன் நேற்று தூங்கிட்டேன் தூங்கிட்டீங்களா சேரி சாமி சேரி சாமி சாப்பிட்டு தங்க பிள்ள சிவாமா சிவா ஸ்னேகா கார்த்திக் சகோ வணக்கம் கேஆர் சிமா சொல்லிக்காங்க சகோ சகோ அப்புறம் இருக்கட்டும் இருக்கட்டும் வாங்க அபிம்மா ரொம்ப சந்தோஷம் அக்கா எஸ்டர்டே கடைக்கு போயிட்டே அக்கா மறுபடியும் வந்து உங்கள் லைவ் இப்பதான் பார்த்தேன் உங்க லைவ் பினிஷ் பண்ணிட்டீங்க அக்கா அச்சோ சாரி சாரி ஜகாத்தமோ சாரி ஜகாத்தமோ இப்போ நீ சாப்பிட்டியா டூட்டி போயிட்டு வந்துட்டியா ரவீந்திர சகோ வணக்கம் கேரஸ்ட் சொல்லியிருக்காங்க சின்ன குயில் உண்முகம் சின்ன குயில் உண்முகம் ஆடும் மயிலும் உன்னிடம் பேச விரும்பும் ஆ ஆடும் சாரி கண் சரியா தெரியல சின்ன குயில் உன்முகம் ஆடும் மயிலும் உன்னிடம் பேச விரும்பும் அழகு கவிப்பாடும் இயற்க இயற்கையும் உன்னோடு உன்னை காதலிக்க சண்டையிடும் வண்ணத்துப் பூச்சிகளும் உன் அன்பை நாடி சில உறவுகள் வேண்டி அதில் நானும் ஒருவன் முரளிபுரோர்